தேவனே இன்று என்னை உருமாற்றும். செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி. ஜெபமின்மையின் அபாயம். எரேமியா பதினான்கு இருபத்தி ரெண்டு. புறஜாதிகளுடைய வீணான தேவர்களுக்குள் மழை வர்ஷிக்க பண்ணத்தக்கவர்கள் உண்டோ? எங்கள் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நீரல்லவோ அதை செய்கிறவர். ஆகையால் உமக்கு காத்திருக்கிறோம். வாசிக்க வேண்டிய பகுதி யோனா இரண்டாம் அதிகாரம். அந்த மீனின் வயிற்றிலிருந்து யோனா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர். சமுத்திரத்தின் நடுமையமாகிய ஆழத்திலே நீர் என்னை தள்ளிவிட்டீர். நீரோட்டம் என்னை சூழ்ந்து கொண்டது. உம்முடைய வெள்ளங்களும் அலைகளும் எல்லாம் என்மேல் புரண்டது. நான் உமது கண்களுக்கு எதிரே இராதபடிக்கு தள்ளப்பட்டேன். ஆகிலும் இன்னமும் உம்முடைய பரிசுத்த ஆலயத்தை நோக்குவேன் என்றேன். தண்ணீர்கள் பிராணபரியந்தம் என்னை நெருக்கினது. ஆழி என்னை சூழ்ந்தது. கடற்பாசி என் தலையை சுற்றி கொண்டது. பர்வதங்களின் அடிவாரங்கள் பரியந்தமும் இறங்கினேன். பூமியின் தாழ்பால்கள் என்றைக்கும் என்னை அடைக்கிறதாயிருந்தது. ஆனாலும் என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் என் பிராணனை அழிவுக்கு தப்புவித்தீர். என் ஆத்துமா என்னில் தொய்ந்து போகையில் கர்த்தரை நினைத்தேன். அப்பொழுது என் விண்ணப்பம் உமது பரிசுத்த ஆலயத்திலே உம்மிடத்தில் வந்து சேர்ந்தது. பொய்யான மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள். நானோவெனில் துதியின் சத்தத்தோட உமக்கு பலியிடுவேன். நான் பண்ணின பொருத்தனையை செலுத்துவேன். இரட்சிப்பு கர்த்தருடையது என்றான். கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது. ஆமேன். தேவன் மட்டுமே மலைகளை அசைக்கிறவர். ஜெபம் தேவனை அசைக்கிறது. இது நம் வாழ்வில் நிஜமான அனுபவமாக மாறும் வரை மீண்டும் மீண்டும் சொல்லப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஜெபத்திற்கு பதில்களாய் வருபவைகளே மெய்யான நீடித்து நிலைக்கும் பதில்களாய் இருக்கும். ஜெபமில்லா கிரியை அற்பமானது, ஆபத்தானதும் கூட. ஜெபத்தை அசட்டை பண்ணி ஒருவேளை ஜெபிப்பதை காட்டிலும் அதை அப்படியே விட்டு விடுவது மேலானது என ஒருவர் கூறியுள்ளார். ஜெபமின்மை நம்மை எரிச்சலடைய செய்து நாம் செய்திருக்கும் வேலையை கெடுக்கிறது. ஜெபமில்லாத ஒரு பரிசுத்தவானை பிசாசு காணும்போது அவன் நிராயுதபணியாக நிற்பதால் அவனை அழிக்க எல்லாவிதமான காரியங்களையும் செய்வான். ஜெபிக்க நேரமில்லாத அளவிற்கு பிற வேலைகளில் மும்முரமாய் இருப்பது பிசாசை வரவேற்கும்படி அவன் வாசலிலே போடப்படும் அழைப்பிதழ். ஜெபம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட தளத்தை அசைக்கிறது. பிசாசு உங்களை தொட முடியாத தளத்திற்கு ஜெபம் உங்களை அழைத்து செல்கிறது. உலகத்தின் சக்திகளும் எதிராளியானவனின் தூண்டல்களும் உங்களை தீண்டாத மகிமையின் உயர்தலங்களில் தேவனுடைய சிங்காசனத்துக்கு முன்பாக அவருடைய வல்லமை மற்றும் ஞானத்தில் நீங்கள் வாழ்கிறீர்கள். நம்மை சுற்றிலும் மற்ற எல்லா காரியங்களும் நாம் செய்யும் எல்லாமுமே மாயை என்பதை நாம் உணர வேண்டும்.
எதை செய்வதற்கும் முன் நாம் ஜெபிக்காத வரைக்கும் ஒன்றும் செய்யப்படுவதில்லை. எல்லாவற்றையும் தோற்றுவிப்பவரும் எல்லா செழிப்பிற்கும் ஆதாரமானவர் கர்த்தர் ஒருவரே. நீங்கள் செய்ய போவதை ஆளுகை செய்யவும் தலைமை வகிக்கவும் அவரை வரவேற்காமல் நீங்கள் செய்யும் செயல்கள் எல்லாம் அர்த்தமற்றவை. இதை அறிந்துதான் எரேமியா ஜெபிக்கிறார். ஆகையால் உமக்கு காத்திருக்கிறோம், எங்கள் செயல்களை வாய்க்க பண்ணும். ஆமேன். இந்த வார்த்தைகளினால் நீங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.